ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திரும்பவும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Aalaya deepam channel வாயிலாக அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். வாஸ்து எல்லாருமே பேசிட்டாங்க சார், வாஸ்து பற்றி பேசாத ஆள் இல்லை. சரி ஓகே, என்ன விஷயம்? வாஸ்துன்றது வேலை செய்தா முதல்ல. இன்றைக்கு வந்துட்டு வாஸ்து பார்க்குறீங்க சரி, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் வாஸ்து பார்த்துட்டா உட்காந்துட்டு இருந்தாங்க, அன்னைக்கெல்லாம் வாழலையா அப்படின்ற ஒரு கேள்வி உண்டு. இப்போது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயும் வாஸ்து இருந்துச்சு, ஆனால் யாரும் பார்க்கல, அதை பற்றின விழிப்புணர்வு கிடையாது. என்னன்னா அன்றைய காலகட்டத்திலையும் வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு ஆள் வந்து முடவான் உண்டு, ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பத்து வீட்டில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கால் அந்த போலியோவில் அட்டாக் ஆனவங்க அப்படின்ற மாதிரி முடவான் உண்டு. அப்போ அந்த வாஸ்து தோஷத்தையெல்லாம் அவர் அந்த இடத்துல ஏற்றுக்கிறார், அவரை பாதிச்சிடுது. அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலே வந்து அத்தை, எங்கள் அப்பாவுடைய அத்தை அப்படின்ற மாதிரி ஒரு வகையில் வந்துட்டு அவங்க ரெண்டாம் தாரமாக திருமணமாகி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இல்லை போன இடத்துல இருந்து வாழாமல் திரும்ப வந்து குழந்தைங்களை கொண்டாந்து எங்கள் வீட்டிலேயே வாழ்கிறாங்க, நாங்கள் தான் எங்கள் கூடவே வச்சு பார்த்துக்கிட்டோம். அப்போ இந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இவங்களை வந்து ரெடி பண்ணி ஒரு ஆளை கொண்டாந்து அங்கே உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு மட்டுமே அது வேலையை செஞ்சுட்டு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்து மற்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் வச்சுக்கிச்சு. அப்போ அப்பவும் வாஸ்து இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது, எப்பவுமே உண்டு. அப்போ வாஸ்து அப்படின்றது எந்த பக்கம் என்ன மாதிரியான இஷ்யூ இருந்தால் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ சொல்லுவாங்க, சார் பணமே வரமாட்டேங்குது சார், காசு பணத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். அப்போ வடகிழக்கு பிரச்சனை, வரவு வரவுனாலே ஈசானி மூலை அப்படின்னு பேர். தலையில அடிபட்டிருக்கு, வடகிழக்கு கட்டு, தலையில ஆப்ரேஷன் தலையில ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. கண்ணாடி போடுறோம், கண்ணுக்கு கண்ணாடி போடுறோம்னாலே ஈசானி மூலை வடகிழக்கு பாதிப்பு. அப்போ வலது கண்ணா இடது கண்ணா எதுல ப்ராப்ளம் கண்ணாடி போடணும். அப்போ வடக்கு ஜன்னல் இருக்கா கிழக்கு ஜன்னல் இருக்கா? அப்போ வடக்கு ஜன்னல்ல கிழக்கு ஜன்னல்ல ரெண்டு விஷயம். ஒன்று, மொதல் குழந்தை வந்து பெண் குழந்தையா இருக்கணும். இல்லை சார் பையன்னா அதுக்கு முன்னாலே குழந்தை ஏதாவது பிறந்த இருந்துச்சு இறந்து பிறந்துச்சு கருக்கலைப்பு அபார்ஷன் இருக்கணும். அப்போ வடக்கு கிழக்கு கம்பல்சரி வந்து ஒரு வீட்டோட ஈசானிய பகுதின்றது தான் ஒரு மனிதனுடைய தலைப்பகுதி அப்படின்னு பேரு. அப்போ கம் அது ரெண்டு கண் அப்படின்றது வந்து வலது ஜன்னலும் இடது, அதாவது வடக்கு ஜன்னலும் கிழக்கு ஜன்னலும். அப்போ நூறு பர்சன்ட் ஒரு வீடு வந்து வாஸ்துப்படி அமையணும்னா மொதல் விஷயம் வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்கணும். வடக்கு கிழக்கு ஜன்னல் இருந்தால் மட்டும் போதாது, அதை எப்பவுமே ஓப்பன் பண்ணி வைக்கணும். இல்லை சார் வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்குது சார், எப்பவுமே மூடியே இருக்குதுன்னா அதுக்கு நம்ம செவரியை வச்சு கட்டிட்டு போயிடலாமே. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வடக்கு கிழக்கு ஜன்னலை வந்து ஓப்பன்லேயே வைங்க. அப்போ பொருளாதார வரவுன்றது வரும். ரெண்டாவது விஷயம், சார் வருமானம்லாம் வருது சார், ஆனால் தங்க மாட்டேங்க சார் கையில். சார் வர்றதுக்கு முன்னாலே எங்கள் செலவு ரெடியாக காத்துட்டு இருக்கு சார், வர வர கரெக்டாக செலவாயிட்டே இருக்கு, சேவிங்ஸே கிடையாது. அப்போது எது வரவு எது செலவுன்னு பார்க்கணும்.
சூரியன் உதிக்குது இல்லைங்களா, கிழக்கு பக்கம் உதிச்சு அப்படியே மேலே ஏறி வருதுங்களா, இது வந்து வரவுன்னு பேரு. பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு அப்புறம் என்ன ஆகுது, அப்படியே மறைஞ்சு கீழே இறங்குது, செலவுன்னு பேரு, மறையுது. அப்போ இது வரவு, இது செலவு. அப்ப கிழக்கு வரவு, மேற்கு வந்து செலவுன்னு பேரு. அதே போல பூமியுடைய காந்த புலம் வடக்கில் ஆரம்பித்து தெற்கில் போய் முடியுது. அப்ப வடக்குல இருந்து இப்படி வந்து தெற்குல மறையுது. அப்ப வடக்கு வரவு, தெற்கு மறைவு. அப்ப என்ன சொல்லியிருக்கேன், வடக்கும் கிழக்கும் வரவு, மேற்கும் தெற்கும், தெற்கும் மேற்கும் வந்துட்டு செலவுன்னு பேரு. அப்போ தென்மேற்கு பகுதியில தென்மேற்கு பகுதியில வந்து வீட்டுடைய என்ட்ரன்ஸோட இப்போ வந்து வடக்கு வாசல் போர்ட்டிகெல்லாம் வச்சு வடக்கு பகுதியை மேடு பண்ணியிருப்பாங்க. தென்மேற்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி அரை அடி வந்துட்டு பள்ளமா இருக்கும். அப்ப லெவல் ரெடி பண்ணோம் முதல்ல. Zero one two three level அப்படின்ற ஒரு விஷயத்த வீட்டில் ரெடி பண்ணாலே முக்கால் பாகம் ப்ராப்ளம் சால்வு. அதே போல் வாஸ்துல வந்து என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும் சார், செகண்ட் ஃப்ளோரில், third floor, eighth floor, twelfth floor எல்லாம் வாஸ்தே பார்க்க தேவையில்ல, அவங்கெல்லாம் டெவலப்பே ஆக மாட்டாங்க. இருக்காங்களே சார் அப்படின்னா பொருளாதாரம், அதாவது கடன் வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு என்ன சார் ரெண்டு பேருக்கும் ரெண்டரை ரெண்டு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா மாதம் வருமானம்னுவாங்க. ஆனால் ஒவ்வொரு மாசத்துக்கும் அந்த பொருளாதாரத்துக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த ரெண்டு லட்சம் நாலு லட்சம் வரும் ரெண்டு பேருக்கும், ஆனால் கையில் தங்காது. ஏற்கனவே எல்லாம் இஎம்ஐல போட்டு நான் பில்டிங்கை வாங்கிட்டு சார் அதுக்கே போகுது சார், இஎம்ஐ போட்டு கார் வாங்கிட்டு சார், பசங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து இங்கே வந்து சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறேன் சார், அதுக்கு அவங்களுக்கு ஃபீஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சம். ஸோ பத்தலை பத்தலை பத்தலைன்னு இருப்பாங்க. ஏன்னா தெற்கு மேற்கும் அவங்களுக்கு இமீடியட் பள்ளம் வந்துடும். எயித்து ஃப்ளோரில் இருக்காங்க அப்படின்னும் போது தெற்கு மேற்கும் பாருங்க இமீடியட் பள்ளம், வடக்கு கிழக்கு பள்ளமாக இருக்கலாம், தென்மேற்கு வந்து ஹைட்டாக இருக்கணும். அப்போ இது வந்து பொருளாதாரத்தை வந்து அவர்களுக்கு எப்பவுமே நெருக்கடியை கொடுத்துட்டே இருப்போம். அப்போ நூறு பர்சன்ட் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கட்டும், அது வந்து பத்து ஃப்ளோர் இருக்கட்டும், இவங்க தங்குறது தூங்குறது அந்த வீடு என்பது வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தால் நல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம், நாலு பக்கம் வந்து காம்பவுண்டு இருக்கிறதும் வந்து வாஸ்து ப்ராப்ளத்தை வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணும். நாலு பக்கம் காம்பவுண்டு எப்பவுமே நம்மளுக்கு தெரியும் சார், இந்த முப்பதுக்கு நாற்பது வந்து என் பிளாட் சார் அப்படின்னுவீங்க. பூமிக்கு தெரியாது. பூமிக்கு வந்துட்டு ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுல இருந்து முந்நூறு அடி தூரம் சரௌண்டிங், நூறு மீட்டர், அந்த முந்நூறு அடி தூரத்துக்குள்ள இருக்கிற மேடான அமைப்பு, பள்ளமான அமைப்பு, ஒரு போர் தென்மேற்குல போய் போரை போட்டு தண்ணி இல்லை. இப்போ ஒரு பில்டிங் இந்த பெங்களூர்ல போயிட்டு ஒரு வாஸ்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வடமேற்குல போய் போரை போட்டு வச்சிருக்காங்க. வடகிழக்குல வந்து தண்ணி, வடகிழக்குல ஒரு போர் இருக்கு, அதில் தண்ணி வரல, கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி வடமேற்குல ஊத்து இருக்குது, இங்க தண்ணி. அதான் நெகட்டிவான இடங்கள்ல வந்து போர் போடும்போது எப்பவுமே வற்றாத தண்ணி கிடைச்சிரும். ஆனா அங்க நெகட்டிவ் வேலை செஞ்சுட்டே இருக்கும். அப்போ வந்து வடமேற்குல போர் போட்டிருக்காங்க, அதுல தான் இப்ப தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு பேருமே திருமணமாகி ரெண்டு பசங்க கோடீஸ்வரங்க, என்னது அதான் டைம் பாஸ்க்கு வந்து அவங்க சொத்து வாங்கி வாங்கி அங்கங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பசங்க ரெண்டு பசங்களுமே திருமணமாகி பிரிஞ்சு வாழ்றாங்க.
ஸோ அப்போது என்ன பாதிப்பு? வடமேற்குன்னா அங்கே திருமணம் பாதிப்புன்னு பேர், டிவோர்ஸு. அதே போல் தென்மேற்கு ப்ராப்ளம். வடமேற்கு இஷ்யூ வந்தாலே தென்மேற்கு இஷ்யூ வந்துடும். வடகிழக்கு வந்தால் தென்கிழக்கு வந்துடும். வடகிழக்கு உள்ள உள்வாங்கி தென்கிழக்கு வந்துட்டு இழுக்குது அப்படின்னாலே வந்துட்டாங்க பெண் குழந்தைங்களுக்கு தான் ட்வின்ஸு, ரெட்டை குழந்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துடும். வடமேற்கு வடக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா அங்கே வந்து புணர்ப்பு தோஷம் வந்துடும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் உண்டு. ஸோ அப்போ ரெண்டாவது வந்து வடமேற்கு அப்படின்ற பகுதி வந்துட்டு கட் ஆகக்கூடாது. வடமேற்கு அப்படின்ற பகுதியில் போர் போடுறது, கிணறு வெட்டுறது, வடமேற்குல வடக்குல தெரு குத்து வர்றது, காம்பவுண்டு போட்டிருக்கேன் சார், ஆனால் வடமேற்குல இருந்து வடக்கு பக்கம் வந்து ஒரு ரோடு வந்து இப்படி திரும்புது சார், அப்போ அது நூறு பர்சன்ட் அந்த பில்டிங்கில் வாழவே முடியாது. வாழலாம், எப்படி வாழலாம்? கணவன் வந்து ஒரு வேற ஒரு பெண்ணோட இல்லீகல் கான்டாக்டு, மனைவி கணவன் வெளிநாடு போயிட்டாரு, வெளிநாடு நிச்சயமா வடமேற்குனாலே வெளிநாடு வந்துடும். அப்போ மனைவி வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்ட், அங்கே நிச்சயமா அந்த பில்டிங்ல வந்து வடமேற்கு வாஸ்துனாலே அந்த இடத்துல வந்து டெய்லரிங் வந்துடும். ஸோ அப்போது இது வந்து ஒரு சிறப்பில்லாத ஒரு அமைப்புன்னு பேர். ஒரு ரெண்டு கல்யாணம், லவ் மேரேஜ், திருமணம், அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத ஒரு வாழ்க்கை. இப்போ இது இந்த மாதிரியான விஷயம் வடமேற்கு கொடுத்துரும். அதே போல் தென்மேற்குல கட்டு, தென்மேற்குல வந்து தெருக்குத்து எந்த பக்கமுமே வரக்கூடாது. தென்மேற்கு மேற்குலையும் வரக்கூடாது, தென்மேற்கு தெற்குலையும் வரக்கூடாது. அப்போ அந்த இடத்துல தெற்குத்து வருது, இல்லாட்டி இது தென்மேற்குல வந்துட்டு ஒரு கிணறு வருது அப்படின்னும் போது அதை வந்து அந்த இடத்துல கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ற ஒரு அமைப்பையும், பொருளாதாரம் எவ்வளவு சம்பாதிச்சாலையும் கையில தங்காது. ஏன்னா தென்மேற்குல தான் என்ன வைக்கிறோம், பீரோ வைக்கிறோம், பெட்ரூம் வைக்கிறோம். அப்ப பீரோன்றது வந்து காசு பணம் பொருளாதாரத்தை வைக்கக்கூடிய ஒரு இடம் தென்மேற்கு. ரெண்டாவது தென்மேற்குல தான் மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லிட்டு கணவன் மனைவி உறங்கக்கூடிய இடம். அப்ப கணவன் மனைவி என்பது ஒரு உறவு, ஒரு பந்தம். அப்ப உறவுகள் கெடும் இவங்களுக்கு. கணவன் மனைவி உறவு மட்டும் இல்ல, சொந்த பந்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட அவ்வளவா வந்து அட்டாச்மெண்ட்டா இருக்க மாட்டாங்க. ஸோ உறவுகள் கெடும், பொருளாதாரம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில தங்காது, பொருளாதாரம் கெடும், கணவன் மனைவி பிரிவினையை கொடுக்கும். அப்படின்னும் போது அந்த தென்மேற்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். இடுப்பு பகுதியில வந்து ஆப்ரேஷனை கொடுத்துரும். நான் ஒரு இடத்துல பாக்குறேன், அதாவது அந்த பில்டிங்க்கு தெற்கு பகுதியிலிருந்து ஒரு ரோடு வந்துட்டு கிழக்கு நோக்கி திரும்புது. அப்போ தென்மேற்கு வந்து அது தெருக்குத்து பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து நம்மளை வாஸ்து பார்த்து கூப்பிடல, வேற ஒருத்தருக்காக பார்க்க போறோம். பார்த்துட்டு வரும்போது பாருங்க தென்மேற்கு குத்து, இவருக்கு வந்து இடுப்பு பகுதியில் பாதிப்பு வரும்னு சொல்றோம். அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ எடுத்துட்டாங்க, ஒரு ஸ்பேர் பார்ட் ஒன்று எடுத்துட்டாங்க. ஸோ அந்த இடுப்பு பகுதின்றது அவருக்கு வேலை செய்யாது அப்படின்னு பேரு. அப்போ அந்த இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமை வராது. அப்போ அங்கே கணவன் மனைவியும் பிரிஞ்சுதான் இப்போ அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிரிஞ்சிருக்காங்க சார் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வருது. ஸோ அப்போ தென்மேற்குன்றது அந்த வேலையை செய்யும். அதே போல இந்த செய்வினை செய்வினைன்னுவாங்க. சார் எங்களுக்கு வந்து செய்வினை செஞ்சிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்க போறேன். அந்த வீட்டுக்குள்ள அந்த வீட்டில் இருக்கிற ம பெரிய மருமக, மொத மருமகளை வந்துட்டு அந்த அம்மா பார்த்து சொல்றாங்க, சார் கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது சார், கேளுங்க என் மருமகளை கேளுங்க, இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்துருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மருமகளும் அந்த பையனும் தான் என்னை வாஸ்து பார்த்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க.
அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ம என் மருமக கல்யாணம் எட்டு வருஷம் ஆகுது, இன்னைக்கு தான் என் மருமக வீட்டுக்கு வந்துங்க, எட்டு வருஷத்துல என்னைக்கு வந்துங்கிறா கேளுங்கன்றாங்க. அந்த அம்மா ஏம்மா இப்படி இருக்கீங்கன்னு கேட்டா, சார் வீட்டை பாருங்க சார், கொஞ்சம் மேலே எல்லாம் வெறும் தாயத்து தகடு அது ஏதோ கட்டி வச்சிருக்காங்க சார், உள்ள வந்தாலே பயமா இருக்குது சார் அப்படின்னா. இது என்னம்மான்னு கேட்டா, செய்வேனே சார், நாங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம், இப்போ எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணு வருஷமா வந்து செய்வினை எடுத்து எடுத்தே எங்கள் சொத்தெல்லாம் பாதி கரைஞ்சு போச்சு சார். வர்றவன் ஒருத்தன் பத்தாயிரம் வாரான், ஒருத்தன் ஐம்பதாயிரம் வாரான், ஒருத்தன் ஒரு லட்சம் வாங்குறான், கேட்குற அளவுக்கு கொடுத்து, ஆனால் வர்றவங்கெல்லாம் செய்வினை எடுத்துட்டு தான் போறாங்க அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்குறேன், அந்த வீட்டுல இருந்து தெற்கு பகுதியில் ஒரு முப்பது அடி தூரத்துல ஒரு கிணறு வெட்டி வச்சிருக்காங்க. இந்த கிணறு எப்போ வெட்டினீங்கன்னு கேட்குறேன். இந்த கிணறு வெட்டி இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. எத்தனை வருஷமா செய்வினை எடுக்கிறீங்க? இருபத்தி மூணு வருஷமா செய்வினை எடுக்கிறேன். இந்த கிணறை மூடுங்க, நீங்க செய்வினை எடுக்க மாட்டீங்கன்னு சொல்றேன். அந்த கிணறை நான் சொல்லிட்டு வந்து ரெண்டு மணி நேரத்துல கிணத்தை மூடிட்டாங்க. லாரி ஜேசிபி எல்லாம் வச்சு அவங்க நிலத்துல இருந்து கல் எல்லாம் கொண்டாந்து கொட்டி மூடிட்டாங்க. மூடிட்டு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும். இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்தேன். பார்க்கும்போது செய்வினை ஏதாவது எடுத்தீங்களா? இல்லை சார், எந்த செய்வினை இல்லை சார், நல்லா இருக்கும். அப்போ வாஸ்து தான் இவங்களுக்கு இவங்களே செஞ்சுக்கிட்டது வந்து செய்வினை. அப்போ வர்றவங்கலாம் எப்படி செய்வினை எடுத்தாங்கன்னா, அவங்க வந்து ரெண்டு மூணு ரூலு, அதில் வந்து தலைச்சம்புள்ள கூட வராது, செய்வினை எடுக்கும்போது தலைச்சம்புள்ள கூட வராதுன்னுவாங்க, பெண்கள் யாரும் கூட வரக்கூடாதுன்னுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எல்லாம் மேக்ஸிமம் வந்து க்ரௌடை வந்து அண்டை விடாமல் பண்ணிக்குவார் அவரு. போகிறது நீ ஏன் நோண்டுன்னு ஒரு ஆளை தான் கூட கூட்டு போவார், மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆளை கூட்டு போவார். போயிட்டு அவர்கிட்டயே கிடப்பாரி கொடுத்து நோண்டு அப்படின்னு சொல்லி அவங்களே தோண்ட விட்டு இவரே வந்து கடைசியாக கையிலேருந்து ஏதாவது ஒன்று உருட்டி விட்டு அதை எடுத்து காட்டிடுவார். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே எடுத்து அந்த செய்வினை எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அப்போ வாஸ்து அப்படின்னும் போது தெற்கு மேற்கு மேடான ஒரு அமைப்பும், வடக்கு கிழக்கு ஒரு பள்ளமான அமைப்பும், வடக்கு கிழக்கு ஜன்னலும், நாலு பக்கம் காம்பவுண்டும், நாலு மூலையில எந்த மூலையும் கட்டாகாம இருக்கிறதும். மேஸ்திரிங்க செய்யற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஈசானியம் கொஞ்சம் இழுத்து இருக்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு இன்ச்சாவது இழுக்கணும், ஒரு அரடி முக்காடி இழுப்பாங்க, முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு இன்ச்சாவது இழுக்கணும்னு சொல்லி இழுத்துருவாங்க. அப்ப வடகிழக்கு இழுத்தாலே தென்கிழக்கு குறையுதுன்றது அர்த்தம். அப்ப எந்த மூலையுமே கட்டாகக்கூடாது, சதுரம் செவ்வகன்றது தான் வாஸ்து. அப்ப ஆறே ஆறு ரூல் தான், அந்த ஆறு ரூல்குள்ளேயே வாஸ்து அடக்கிடலாம். இதுக்கு மேல வந்து ஒரு சில விஷயங்கள் அதெல்லாம் வந்து அந்த இடத்துல பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்ப ஒரு மனிதன் வந்து நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும்னா அவன் வாஸ்துபடி உள்ள ஒரு வீட்டில் இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கை, பொருளாதாரம், தொழில், குழந்தைகள், அவர்களுடைய படிப்பு, வேலை, தொழில், எதிர்காலம், திருமண வாழ்க்கை அனைத்துமே சிறப்பாக இருக்கும். அப்போ வாஸ்துபடியான ஒரு நல்ல அமைப்பான வீட்டை கட்டிட்டு அதுல சிறப்பான வாழ்க்கை வாழ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.